அன்பானவர்களே, நாம் எல்லாரும் வேதாகமத்தை வாசிக்கும்போது, படிக்கும்போது நாம் படித்தவைகளை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று அதிகமாக விரும்புவோம். ஒரு குறிப்பிட்ட சம்பவமோ அல்லது ஒரு நபரோ பெயரோ வசனமோ வேதத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது என்று ஒரு சிலர் பார்த்திங்கன்னா உடனடியாக சொல்லிடுவாங்க. நமக்கும் அப்படி சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த சீரீஸ் தான் இது. இதில் என்னென்னா, என்ன எங்கே வேதாகமத்தில் இருக்கிறது. இன்னொரு முறை சொல்லவா, பைபிள் ரெஃபரன்ஸ் தான் அது. என்ன எங்கே வேதாகமத்தில் எங்கே இருக்கிறது. இங்கிலீஷில் பாருங்கள், என்ன நல்லாயிருக்கும், கேட்சியாக இருக்கும். என்னென்னா, what where in the word dot know the location dot com. இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஒரு டிப்ஸு, ஒரு கீயை ஒரு வளையத்தில் போடுறது போல். இப்போ பாருங்கள், ரொம்ப தெரிஞ்ச ஒரு காரியம், ரெண்டு வசனம் நான் சொல்கிறேன். யோவான் 1:12, யோவான் 1:12, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இந்த வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இது ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நல்லா தெரியணும். ஏன்னா ஒருத்தர் ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்குதுன்றதை விளக்கி சொல்கிற வசனம் யோவான் 1:12. சிலருக்கு ஞாபகம் வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் இப்படி தான் கேள்வி கேட்பேன். எப்படின்னா, 60 வயசுக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்புறம் சிலர் வந்து முதியோர் அப்படின்வாங்க. ரைட், இங்கிலீஷில் அழகான வேர்ட் சீனியர் சிட்டிசன், 60 வயசுக்கு மேலே. அப்புறம் 40 வயசுக்கு மேலே பெரியவங்க, 25 அந்த மாதிரி ஒரு 16லேருந்து 25 வரைன்னா வாலிபர். சரி, 1லேருந்து 12னா பிள்ளைகள். யோவான் 1:12 தேவனுடைய பிள்ளைகள். வயசில் 1லேருந்து 12 பிள்ளைகள், சில்ட்ரன். யோவானில் 1லேருந்து 12 தேவனுடைய பிள்ளைகள். அந்த வசனத்தை பாருங்கள், ரொம்ப நல்ல வசனம். மனப்பாடமாக படிச்சுக்கிறது நல்லது, அடிக்கடி வாசிக்கிறது நல்லது, சொல்லி பார்க்குறது நல்லது. இந்த வசனம் ABC, accept Jesus, believe Jesus, you become children of God. ABC, யோவான் 1:12 ABC. God bless you.